மிக மிக கவனமாக இருப்பது முக்கியமான அமைப்பு என்பதை புரட்டாசி மாதம் வரைக்கும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், இதய சம்பந்தப்பட்ட உபத்திரம், ம மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட உபத்திரம் கவனமாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட கூட இருக்கவர்கள் தேவையில்லாத உபத்திரத்தை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ஏற்றமோ ஏற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலியான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நரசிம்மரையும் அனுமனையும் வழிபாடு செய்வது புரட்டாசியில் பெரிய அளவுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். நரசிம்மர் கோயில்களுக்கு பானகத்திற்குண்டான வெல்லம், ஏலக்காய், சுக்கு எல்லாம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக எல்லாம் ஏற்றம் ஏற்றங்கள், முதலீடுகளுக்கு குறையில்லை. சுபரிய பிராப்தம் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை எல்லாம் ஏற்படுவதற்கு தான் உண்டு தன் வேலையென்று என்று சுருங்கிக் கொள்வதும், வாகனங்களிலும் கணக்கு வழக்குகளிலும் வித்தைகள் காட்டாதீர்கள்.